வணக்கம் வணக்கம் இனிய கனடா வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் நான்காவது மாதம் பதிமூன்றாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை இன்று. இன்று ஒட்டுமொத்த கனடா அன்பு உள்ளங்களுக்கும் இனிய கனடா புது வருட வாழ்த்துக்கள். புது வருட சித்திரை தமிழ் வாழ்த்துக்கள். ஆமாம், நிச்சயமாக அது கனடா மக்களுக்கு மட்டுமே இன்றைய வாழ்த்துக்கள். காரணம் என்னவென்றால் நாம் எப்போதுமே புதுமையை படைப்பவர்கள் கனடாவில் இருக்கும் எமது மக்கள் எல்லோருமே. அதனால் இன்று இங்கு புது வருடம், நாளைய நாள் மற்ற ஏனைய நாடுகள் எல்லா நாட்டிற்கும் புது வருட புது வருடம். ஆகவே நாளைய நாள் மற்றவர்களுக்கு புது வருட வாழ்த்துக்கள் சொல்வோம். இன்று கனடா மக்களுக்கு மட்டுமே புது வருட வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு,
இன்று உன்னிடம் பலம் இருக்கிறது என்று ஆடாதே, நாளை உனது பலத்தை இழக்க நேரிடலாம், அதுவே நிஜமும். நீ காலால் மிதித்தவன் ஒரு நாள் உனக்கு மேலுயர்வான். அன்று நீ அவனில் பொறாமைப்படவோ அல்லது அவனை வீழ்த்தவோ நினைத்தாலும் அது உன்னால் முடியாது. எனவே எப்போதும் எல்லோரையும் ஒரே இடத்தில் வைத்து கணிப்பிடு, வாழ்வு வளம் பெறும். என்று உன்னிடம் பலம் இருக்கிறது என்று ஆடாதே, நாளை உனது பலத்தை இழக்க நேரிடலாம், அதுவே நிஜம். நீ காலால் மிதித்தவன் ஒரு நாள் உனக்கு மேலுயர்வான். அன்று நீ அவனில் பொறாமைப்படவோ அல்லது அவனை வீழ்த்தவோ நினைத்தாலும் அது உன்னால் முடியாது. எனவே எப்போதும் எல்லோரையும் ஒரே இடத்தில் வைத்து கணிப்பிட, வாழ்வு நலம் பெறும்.
என் இனிய அன்பு கனடா உள்ளங்களுக்கு சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை அதிகாலை சந்திப்போம். இது ஆர்ஜேஆர் மோகன். நன்றி.